வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே திமுக annamalai க்காக ஒரு சில தொகுதிகளை விட்டு கொடுத்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இங்கே பாஜக பயந்துக்கிட்டு திமுக ஒரு சில இடங்களை விட்டு கொடுத்துருக்குறாங்க, டம்மி வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி seemanஉடைய சின்னம் என்னதான் அப்படிங்கிறதையும், அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே modiயோட நடவடிக்கை எந்த அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் டெல்லியிலையும் இமாச்சல பிரதேசத்துலையும் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் எனக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க annamalai க்காக கோயம்புத்தூர்ல ஏன் திமுகவுடைய தொகுதி வேட்பாளர் அப்படிங்கிறவர் ரொம்ப டம்மியானவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் எழுந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா அதே தொகுதியில நிறைய பேர் செல்வாக்கூடவே இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தவிர்த்துட்டு எதுக்காக இவரை போடணும் அப்படிங்கிறது தான். இன்னும் சொல்ல போனா இங்க இதோடைய பின்னணியில இன்னொரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜி அவரு வெளியே வரத்துக்கும் இந்த ஒரு விஷயம்தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க செந்தில் பாலாஜி வெளியே வரணும் அப்படின்னா எங்களுடைய வேட்பாளர் annamalai நிக்கிற தொகுதியில ஒரு டம்மியான வேட்பாளர் மாதிரி அதிகமா பரிச்சயம் இல்லாத முகமா ஒரு வேட்பாளர் போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டதாகவும், அதுக்கேத்தாப்புலதான் கோவை தொகுதியில இங்க திமுக அவருடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க பாமக பாஜக கூட சேர்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பணம் தான் அப்படிங்கிற ஒரு காரணமும், அதையும் தாண்டி இன்னொரு பக்கம் அன்புமணி மீது ஒரு கேஸ் இருக்கு, அது இன்னும் கேஸாவே தான் இருக்கு, அதை முடிக்கவே இல்லை. அந்த ஒரு கேஸை கையில எடுத்துக்கிட்டு தான் இங்க இவரை மறுபடியும் தான் பக்கம் இழுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இவர் தனியா தான் நிற்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என் கூட வா, இல்லை அப்படின்னா நீ தனியா கூட நில்லு, ஆனா அதிமுக பக்கம் போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கண்டிஷனாலதான் இவரு தனியா நின்னாலும் நம்மள்கிட்ட எதுவும் பெருசா வராது அப்படிங்கிறப்ப நாம ஏதோ ஒரு கட்சி பக்கம் போயிடலாம் அப்படின்ட்டு தான் அவர் bjp பக்கமே போயிட்டாரு அப்படின்னு தகவல் வருது. அதையும் தாண்டி அவங்களுடைய ராமதாஸ் அவருடைய மருமகளை தான் இங்கே ஒரு தொகுதியில நிப்பாட்டி இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப இங்க அவங்க சும்மா ஒரு தேர்தலில் போட்டி போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டி போடுறாங்களோ. ஏன்னா இங்க அன்புமணியும் நிக்கல, ராமதாஸ் அவர்களும் நிக்கல, அதையும் தாண்டி மற்ற பிரமுகராக இருக்கிற யாருமே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நிக்கல அப்படிங்கிறப்ப சொல்லி வச்சு நடக்கிற மாதிரி தான் இருக்கு. அதையும் தாண்டி இங்க பாஜக கூட சேர்ந்ததுனால கண்டிப்பா பணம் கிடைக்காம இருந்திருக்காது, பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதையெல்லாம் ஒரு பக்கம் விட்ட பிறகு பாஜக இன்னும் முக்கிய பெரும் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, இங்க டெல்லியில நடக்கிற 2 நாள் போராட்டம் ஏன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கெஜ்ரிவால் அவங்களுடைய கைதுனால இங்க அந்த கட்சி ஆம் ஆத்மி கட்சி வந்து பயங்கர போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே வலுக்கட்டாயமா கட்டி தூக்கிட்டு போய் அவங்களே கேஸ் போட்டு உள்ளார தள்ளுறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸும் பரவுது.
இந்த ஒரு எலெக்ஷன் நேரத்துல இது மாதிரியான நடவடிக்கை சரியா அப்படிங்கிறதா என்னோட கேள்வியும் கூட. இங்க எலெக்ஷன் முடிஞ்ச பிறகோ இல்ல அதுக்கும் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடியோ நடந்திருந்தா கூட இங்க மிகப்பெரிய பார்வையோ மிகப்பெரிய குற்றச்சாட்டோ வந்திருக்காது. ஆனா இங்க எல்லாமே தேர்தலுக்காக பழி வாங்கப்படுது அப்படிங்கிறது தான் இங்க பார்க்கப்படுது. அதையும் தாண்டி இங்க இமாச்சல பிரதேசத்துல அங்க congress ஓட ஒரு 6 எம்எல்ஏக்கள் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு bjp கூட சேர்ந்திருக்கிறாங்க. இங்க மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு congress உக்கு. ஏன் அப்படின்னா தேர்தல் வரப்போற குறுகிய காலத்துல இப்படி நடந்துகிட்டதுனால இங்க மிகப்பெரிய அதிருப்தி congress ல உருவாயிருக்கு. அதையும் தாண்டி இங்க மக்கள் யாருக்கு இப்ப ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் இருக்கு. இப்ப சொல்லப்போனா பாஜக சொன்ன மாதிரி 400க்கு 400 தொகுதியும் வாங்கிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்குலாம் மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குது. அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சுவலா அவங்களுடைய நிலவரம் அப்படிங்கிறது 3% தான். bjp யோட வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்க்குறப்ப 3% தான். ஆனா இவங்க 18, 19, 20ன்னு போயிட்டு இப்ப 25% போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப கேட்குறப்ப என்ன தோணுதுன்னா, கண்டிப்பா இவங்க இவிஎம் மிஷின்ல கையை வச்சிருவாங்களாட்டுது இந்த வாட்டி அப்படிங்கிற அளவுக்குலாம் தோணுது. ஸோ ஏன்னா ஒரு காமன் மேனுக்கு இல்லைன்னா ஒரு சாதாரணமாகவே ஒரு மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 3% இருக்கிற ஒரு நபர் எப்படி 25%க்கு வர முடியும் அப்படிங்கிறதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே மற்ற கட்சிகள் கூடயும் பார்த்தீங்கன்னா ஏதோ 2, 3, 4 அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க அடித்த ஒரே ஜம்ப் என்ன அப்படின்னா 3ல இருந்து 25க்கு போயிருக்கிறாங்க. அப்படின்னா இவங்களுடைய சதவீதம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, இவங்க என்ன அதுக்காக நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதையும் தாண்டி அவங்களுடைய கட்சி வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் பிரபலமான முகங்கள் தான். ஆனா அதுக்காக இவங்களுக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட் கிடைக்குமா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியும் கூட. அதையும் தாண்டி இங்க நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய 40 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில அறிமுகப்படுத்த போறாங்க. ஆனா இன்னும் சின்ன என்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லல, அதையும் இந்த ஒரு மேடையில அறிமுகப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதான் எல்லோரும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. நாம அதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ அப்லோட் பண்றதுனால நம்ம அந்த சின்ன என்ன அப்படிங்கிறது கரெக்டா சொல்ல முடியல. இது நேரம் வரைக்குமே மைக்கு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறதோட நிப்பாட்டி இருக்கிறாங்க. இதை அவர் ஏத்துக்கிட்டாரா இல்ல வேற சின்னத்தை வாங்கி அந்த சின்னத்தை தான் இப்ப அனௌன்ஸ் பண்ண போறாரா அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இங்க நம்ம வாய்க்கு வந்ததை சொல்லிட முடியாது இல்லையா? ஸோ அதனால பொறுத்திருந்தது பொருத்தம். இன்னும் ஒரு 2 மணி நேரம் பொறுத்திருந்தாலே கண்டிப்பா என்னுடைய வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட இந்த ஒரு நியூஸ் வைரலாக வாய்ப்பு இருக்கு. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.